வளரணும், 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 வளரணும் மட்டும் நினைச்சா போறாது. நான் வளரும் போது 10 பேரை வளர்க்கணும், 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 அதையும் சேர்த்து நினைக்கணும். இந்த எண்ணம் உள்ளவர்களுடைய வாழ்க்கை வீழ்ந்ததா வரலாறே கிடையாது. நான் மட்டும் வளரணும்னு நினைச்சா கொஞ்சம் கஷ்டம். நான் வளரும் போதே 10 பேரை சேர்த்து வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க நிச்சயமா ஜெயிப்பாங்க. சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சிறந்த விவசாயிக்கு விருது கொடுக்குறாங்க சார். ஒரு 10 வருஷமா ஒரு ஆள் அவனே விருது வாங்கினான் சார். அதாவது ஒரு ஏக்கர்ல எவ்வளவு கோதுமை விளைக்க முடியுமோ அவ்வளவு கோதுமை விளைக்கிறதுல ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் அவன் தான். ஒரு ஏக்கருக்குள்ள எவ்வளவு டன் கொண்டாட முடியுமோ அதுல அதிகமா விளைவிக்கிறவன் அவன் தான். கண்டினியூஸா 10 வருஷம் அவன் தான் சார் ஜெயிச்சான் சிறந்த விவசாயியா. கடைசியா அவனை இன்டர்வியூ பண்றவங்க பத்திரிகைக்காரங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, நீ எப்படி 10 வருஷமா ஜெயிக்கிற, ஓ நிலத்துல மட்டும் எப்படி அதிகமா விளையுது, எதனால அப்படி விளையுதுன்னு. ஒரே ஒரு பதில் சொன்னான், நான் தரமான விதையை தேர்ந்தெடுப்பேன். எல்லாருமே தரமான விதை தாண்டா போடுறான். நான் நல்ல ஆழமா உழுவேன், எல்லாருமே ஆழமா தாண்டா உழுறான். நல்ல களையெல்லாம் எடுத்துட்டு அருமையா அந்த விதையை விதைப்பேன், எல்லா விவசாயியும் அதே தாண்டா பண்றான். ஆனாலும் உனக்கு எப்படிடா கூட விளையுது? அவன் ஒரு வார்த்தை சொன்னா, நான் இதெல்லாம் செஞ்சுட்டு என்னை சுத்தி இருக்கிற எல்லா விவசாயிகளையும் கூப்பிட்டு, எனக்கு அக்கம் பக்கம் இருக்கிற அத்தனை விவசாயியும் ஒன்னா கூப்பிட்டு இதே தரமான விதையை அவங்களுக்கு இலவசமா கொடுப்பேன். யாருக்கும் புரியல, எதுக்குன்னு கேட்டாங்க. ஏய், கோதுமை விளையணும்னு சொன்னா அதுல அது மகரந்த சேர்க்கை நடக்கணும் இல்ல. அப்ப பக்கத்து வயலுக்கும் இந்த வயலுக்கும் வண்ணாத்தி பூச்சிக்கும் மற்ற பறவைக்கும் வித்தியாசம் தெரியுமா? அங்க உட்காந்துட்டு இங்க வரும், அது காலில் இருக்கிற அந்த தூள் தான் இதுல படும். அப்ப இந்த கோதுமை விளைச்சல் நல்லா இருக்கணும்னா நான் மட்டும் இங்க நல்ல விதையை போட்டா போறாது, என்னை சுத்தி எல்லாமே நல்ல விதையா இருந்து வளர்ந்திருந்தாதான் இந்த மகரந்த சேர்க்கையில என் நிலத்திலையும் அதிகமா விளையும். அதுக்காக நான் எல்லாருக்கும் நல்ல விதையை கொடுப்பேன், எப்படி வளர்க்கணும்னு சொல்லி கொடுப்பேன், அதனால அவங்களும் நல்லா விளைவிக்கிறாங்க, என்னோட நிலமும் நல்லா இருக்குதுன்னா. தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைச்சவங்க வளர்றது கஷ்டம். நான் வளரும் போதே என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவங்க வளருவதை யாராலும் நிறுத்த முடியாது. காரணம், கடவுள் அதைத்தான் விரும்புகிறார். ஸோ நம்ம வளரும் போதே இன்னொரு 10 பேர் வளரணும் அப்படிங்கிற எண்ணமும் மனசுல இருக்கணும். இதெல்லாம் வளருவதற்கான அடிப்படை காரணம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ரொம்ப உரிமையா பேசுவேன். எப்பாவது மாசத்துக்கு ஒரு முறை ஃபோனில் பேசுவோம். யாரை பற்றியெல்லாம் பேச முடியாதோ அவங்கள பற்றியெல்லாம் பேசுவோம் ஃபோனில். எல்லாம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்போம் ரொம்ப உரிமையாக. அப்போ ஒருத்தர் திடீர்னு அவர் சொன்னார், பெரிய பெரிய ப்ராஜெக்டாக போகும்போது நிறைய கடன் வாங்குறீங்க, ரொம்ப ரிஸ்க் இல்லையா? அப்படியெல்லாம் வந்து ஒரு பரவாயில்ல, ஏதோ வந்தது ஒரு லெவலில் நிறுத்திட்டோம், நம்ம அப்படியே பணத்தை மிச்சம் வச்சோம் நினைக்காம மேலே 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 நீங்கள் துணிஞ்சு அப்படியே போயிட்டே இருக்கிறீங்களே. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, அதாவது நான் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்பேன்னார்.
ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்பேன். ஏன்? அதாவது கடனை அடைக்காம நான் ஒருபோதும் போக மாட்டேன், கடனை அடைக்காம நான் ஒருபோதும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா கடன் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும், நான் அடைச்சிக்கிட்டே இருப்பேன், நானும் ரொம்ப நாள் இருக்கலாம் பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது லட்சியத்தில் நேர்மையா இருக்கிறதும் ஒரு பகுதி, அதையும் பாராட்டணும். அதே நேரத்தில் எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், நம்ம சோம்பி உட்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவருடைய மனம் அது ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான காரணம். உண்மையிலேயே இது பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட். நம்ம ஐயா சிவகுமார் அவர்கள் சொன்ன மாதிரி, ஐயா நம்முடைய பொன்னுசாமி அவர்கள் சொன்ன மாதிரி சின்ன விளையாட்டு இல்லை. 200 ஏக்கர் ஒரு இடத்த அப்படியே ஒரு நகரத்தை முழுசா உருவாக்குறதுன்னா அது சின்ன வேலை இல்லை, மிகப்பெரிய வேலை. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மிகப்பெரிய வேலையை எடுத்துக்கிறதால தான் ஒரு மனுஷனும் பெரிய மனுஷனா ஆக முடியும். நீங்க சின்ன வேலை பண்ணிக்கிட்டே இருந்தா சின்ன மனுஷனா தான் இருக்கணும், பெரிய வேலையை எடுத்துக்கிட்டாதான் பெரிய மனுஷனா ஆக முடியும். அதனால இன்னைக்கு இருக்கிற கார்த்திகேயனை இந்த கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மனிதனாக ஆக்க போகிற ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஏன்னா நகரம் விரிவடைய விரிவடைய அவருடைய புகழும் விரிவடையும் இல்லையா? இல்லையா? அவருடைய ஸ்டேட்டஸும் விரிவடையும் இல்லையா? அதனாலதான் பெரிய வேலையை எடுத்துக்கிறவங்க அதே மாதிரியான ஒரு சுறுசுறுப்பு, உடல் நலம் இதெல்லாம் தானாவே பெறுவாங்க. அதுக்குரிய பலத்தை அந்த இயற்கை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில தன்னுடைய எல்லையை தானே வந்து கூட்டிக்கணும். நான் நத்தை மாதிரி இன்னொரு உயிரினம் பத்தி ஒரு குறிப்பு படித்தேன். அதுல என்ன சொல்றான் அவன், அதுக்கு மேல வந்து இந்த ஷெல், அதாவது சுண்ணாம்புல அதுக்கு மேல் மூடி, நம்ம சிப்பி மாதிரி, அது ஒரு புது வகையான இறா வகை அப்படிங்கிறாங்க, கடல்ல இருக்குமா. அது என்ன பண்ணுமா பாருங்க, இது வளர்ந்த உடனே அந்த கூடு வளர்ந்து முழுக்க அதை மூடிக்கும். இந்த கூட்டுக்குள்ள அது அப்படியே இருந்தா மேற்கொண்டு அதால வளர முடியாது. உடனே அது என்ன பண்ணுமா, போய் பாறையில முட்டி மோதி முட்டி மோதி தன் மேல் ஓடு எது பாதுகாப்பானதோ அதை உடைச்சிரும். என்னடா உடைச்சிருச்சேன்னு பார்த்தா அது திரும்ப வளர்றதுக்குள்ள தான் எவ்வளவு வளர முடியுமோ அவ்வளவு வளர்ந்துரும். அது தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு 10 தடவை 15 தடவை தன்னுடைய மேல் கூட்டை உடைச்சு தன்னுடைய அளவை பெருசாக்கிக்கும் அப்படின்னு ஒரு விலங்கினத்தை பற்றிய ஒரு குறிப்பு, கடல்வாழ் உயிரினம் பற்றி ஒரு குறிப்பு. இவ்வளவுதான் என் எல்லை, இவ்வளவுதான் என்னால முடியும்னு சுருங்கிட்டா அதோட நம்ம நின்றுடுறோம். நம்ம எல்லைகளை தகர்த்து எரிஞ்சிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சா எல்லைகள் மாற்றி அமைக்கப்படுகின்றன.
இந்த சீக்கிரட்டை அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறார். ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கரோட நிறுத்தினா போறாது, ஒரு ஊர்ல சின்ன ஊர்ல கோயில்பட்டியோட நிறுத்தினா போறாது, சத்தியமங்கலத்தோட நிறுத்தினா போறாது, திண்டுக்கல்லோட நிறுத்தினா போறாது, அது அடுத்த ஊருக்கு அதை விட பெருசா, அடுத்த ஊருக்கு அதை விட பெருசா அப்படின்னு தன்னை அருமையாக தன்னையும் வளர்த்து கொண்டு மண்ணையும் வளர்த்து கொண்டு எல்லாவற்றையுமே வளர்க்கக்கூடிய அந்த இயல்பான குணம், ஒரு டைனமிக் லீடர்ஷிப் அவருடைய வெற்றிக்கான மிகப்பெரிய ஒரு கருவாக அமைந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? கடனெல்லாம் அடைக்கிற வரைக்கும் நான் ஒருபோதும் போக மாட்டேன், கடன் இருந்துகிட்டே இருந்தா அது வரைக்கும் நானும் இருந்துகிட்டே இருப்பேன், அதே நேரத்தில் நானும் போக மாட்டேன் இல்லையா? அந்த தாட் திங்கிங் ப்ராசஸ் அதுவே பாராட்ட வேண்டிய ஒன்று. வாழ்க்கையில நீ இப்ப சொன்னார் அவர் 27 டிபார்ட்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்குன்னு. அதான் இந்தியா. எவனும் சுலபத்தில் வளர முடியாது. நீ என்ன பண்ணாலும் உன் தலைமையில கை வச்சுக்கிட்டே, பஸ்மா சொன்ன தலைமையில கை வச்சா போயிருங்கிற மாதிரி என்ன பண்ணாலும் அதுக்கு உடனே ஒரு ஆக்ட், அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு ஒரு ஏசி டிசி, இப்படி ஏதாவது ஒன்று போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம். அதை நாங்கள் ஒன்றும் விட மாட்டோம். 27 டிபார்ட்மெண்ட்னா வாழ்க்கையில் எந்த நல்ல காரியத்தை தொடங்கணும்னு ஒன்று தெரிஞ்சுக்கங்க. பிரச்சனைங்கிறது ஒரு அளவோடு நிற்காது. இப்போ கூட பாருங்களேன், அவங்களோட இந்த பேச்செல்லாம் நின்று இருந்தால் எப்போ நீங்கள் வீட்டுக்கு போயிருக்கலாம். பிரச்சனைங்கிறது ஒரு அளவோடு நிற்காது, அது போய்கிட்டே தான் இருக்கும். இந்த புடவையை பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு. கட்டம் கட்டமாக எத்தனை கலர் இருக்கும் இதில்? பச்சை, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, ஒரு 10-12 கலர் இருக்கும் இல்லையா? ஒரு அம்மா ஒரு கடையில் போய் பார்த்தது 1000 கலர், 1000 கலர். என்னமோ பாம்புக்கு 1000 தலை வாங்கி அந்த மாதிரி 1000 கலரில் ஒரு புடவை விட்டுருக்குறான். அதை பார்த்த உடனே ஹஸ்பண்டை கேட்டது, வேணும் வேணும். அவன் தலையில் அடிச்சுக்கிட்டான். அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், இம்சடா, இவளோட பெரிய இம்சடா, புடவை 1000 கலர்னா. அவன் ஃப்ரெண்டு சொன்னான், அட முட்டாள், ஒரு புடவை தானடா, 1000 கலர்ல இருந்தா என்ன கெட்டு போச்சு, எடுத்து கொடுக்க வேண்டியதான். 1000 கலருக்கு மேட்சா பிளவுஸ் எடுப்பாடா அடுத்ததுன்னா, 1000 கலருக்கு மேட்சா பிளவுஸ் எடுப்பா பாரு, என் சொத்தையே காலியா போட்டுட்டான். நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல எந்த பிரச்சனையும் ஒரு ஆரம்பத்தில் ஒரு அளவுன்னா அதோட நிற்காது, அது எல்லாம் ஜாயிட்டே போகும். அதுக்கு என்ன அழகா அந்த வார்த்தையை சொன்னீங்க, எட்டிவிடும் தூரத்தில் வெற்றி இல்லை. நல்லா இருந்தது அந்த வார்த்தை, எட்டிவிடும் தூரத்தில் வெற்றி இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணமும் எனக்கு இல்லை. அது விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. இனிமே அது உங்களுது இல்லை, என்னோடது. தமிழ்நாடு முழுக்க வித்துருவேன். ரொம்ப அருமையான ஃப்ரேஸ் அது, உண்மையிலேயே எக்ஸலண்டானது. வெற்றிங்கிறது சுலபம் இல்லை. நான் இங்கிலீஷ்ல ஒரு பொன்மொழி படித்தேன், தெரிஞ்சுக்கங்க. வெற்றியை பற்றி சொல்றான். சக்சஸ், சக்சஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, சக்சஸ் is a national ஹைவேஸ்னா பெரிய தேசிய நெடுஞ்சாலை போகுது பார்த்தீங்களா? நீங்க என்ன நினைப்பீங்க அப்போ? ஈஸியா போலாம் போல இருக்கேன். அவன் முடிச்சான் பாருங்க, success is a national highways, the problem is it is always under construction.
சக்சஸ்ங்கிறது it is always under construction. அப்ப என்ன பண்ணி ஆகணும் நீங்க? Take diversion, take diversion, take diversion. இதுக்கு ரெடியா இருந்தா தான் ஹைவேஸ்லேயே போக முடியும். அது மாதிரி வெற்றி என்பது எட்டிய உடனே உங்கள் இலக்கு தள்ளி போய்விடும். இது அடைஞ்ச உடனே நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் நம்ம நினைக்க முடியாது. ஏன்? நீங்கள் அதை கிட்டக்க வந்த உடனேயே உங்கள் இலக்கு இன்னும் நகர்ந்து போய்விடும். அப்படி இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் உயிர்ப்போடு இருக்க முடியும். நான் சொல்ற வார்த்தையை நீங்க கவனிக்கணும். உயிரோடு இருப்பது வாழ்க்கை அல்ல, உயிர்ப்போடு இருப்பது தான் உண்மையான வாழ்க்கை. அந்த ஃபயர் நமக்குள்ள வேணும் இல்ல, அந்த உயிர்ப்போடு இருத்தல். அதுக்கு அடையாளமே என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம இலக்கு சக்சஸ் அது தள்ளிக்கிட்டே போனோம். இன்னும் அது, இன்னும் அது, ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால இதெல்லாம் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய மிகப்பெரிய சூத்திரம். இப்ப நீங்க யோசிப்பீங்க, அவர் இப்படி எழுத்துக்கிறாரு, அப்ப அவ சிரமம் தானே. நான் நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, வீட்டம்மா நினைப்பாங்கல்ல. எங்க வீட்லயே எங்க அம்மா, எங்க வீட்டம்மா சொல்லுவாங்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கீங்களா, எங்கேயாவது போய் எதையாவது பேசிட்டு வரீங்க. அப்புறம் அவன் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் கண்ணா பின்னான்னு திட்டுறான். தேவையா இது? நல்லா சம்பாரிச்சாச்சு, சௌக்கியமாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்றத விட்டுட்டு 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு நமக்கு வசதி இருக்குது, கார் இருக்குது, டிரைவர் இருக்குது, கோயிலுக்கு போகணுமா குளத்துக்கு போகணுமா கச்சேரி கேட்டோமான்னு இல்லாமல் இன்னும் போய் எங்கேயாவது வாயை வச்சு எல்லாரும் என்ன மாதிரி என்ன இழிச்ச வாயா, அது வேற, கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு அப்படின்னு நல்லா சொல்லுவா. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அப்படி சும்மா இருக்கிறதுக்காக நாம வந்து இந்த பூமியில பிறக்கல. என்ன இருந்தாலும் துணைவியாருக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ இப்படி வாழ்க்கையில் இப்படி இருக்கு அப்படின்னு. இதையெல்லாம் தாண்டி ஒன்ன நம்பணும். என்ன நம்பணும்? தர்மத்தை நம்புறோம். எப்படி இருந்தாலும் தர்மம் நம்மளை காப்பாற்றும், சத்தியம் நம்மளை காப்பாற்றும். நம்ம நேர்மையான ஒரு மனுஷனா இருந்தா ஒரு சக்தி நம்மளை வந்து காப்பாற்றும், அதை நம்பணும். இந்த இப்போ கோகுலாஷ்டமி வந்தது இல்லைங்களா, எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் ஒரு நல்ல விஷயம் அனுப்பிச்சிருந்தார், என்னால் மறக்கவே முடியாது, நல்லா இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். என்னன்னா, இந்த கோபிகள்லாம் பால் மோர் தண்ணி இதெல்லாம் அப்படி சுமந்துக்கிட்டு வருவாங்கல்ல, சில பேர் எல்லாத்தையும் ஒன்றாவே ஆக்கிடுவாங்க, சில பேர் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அந்த குடத்தை அப்படி தூக்கிட்டு வரும்போது கீழேந்து தூக்கி தலைமையில் வைக்க வேண்டியிருந்தது தான். அப்போ கிருஷ்ணன் விளையாடிக்கிட்டு இருந்தானா, அவனை பார்த்துட்டே, கிருஷ்ணா இந்த வெயிட்டை தூக்கி தலைமையில் வைடா அப்படின்னு ஒரு கோபிகை கேட்டாலாம். முடியாது போ, அதான் என் வேலையை, முடியாது போ அப்படி போட, உன்னால பெரிய கஷ்டம், ஒரு உதவி செய்ய மாட்டேன்ட்டு சிரமப்பட்டு அப்படி வச்சு மூச்சு முட்டு அதை எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வந்து நின்னா, வீட்டு வாசல்ல அவன் நின்னானா, கொண்டா இறக்கி வைக்கிறேன், ஒன்னா இறக்கி வச்சானா. இவன் கேட்டாலாம், ஏன்டா முடியல எடுத்து மேலே வைன்னு சொன்னபோது வைக்கல, இப்போ ஏன்டா இறக்கி வைக்கிறேன்? ரொம்ப அழகா அந்த கதையை முடிச்சான். பாரத்தை பக்தன் தலைமேல் ஏற்றுவது கடவுளின் வேலை அல்ல, இருக்கிற பாரத்தை இறக்கி வைப்பது தான் கடவுளுடைய வேலை. யார் பாரமா இருந்தாலும் அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறது தான் கடவுளோட வேலை அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு எல்லைக்கு மேல நாம ஏற்றுக்கொள்ளுகிற பாரம் நம்முடையது அல்ல, அதை இறக்கி வைக்கிறதுக்கு இறைவன் ஒரு ஏற்பாடு செய்வான்.
ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் கூட உங்களுக்கு இறைவன் செய்த ஏற்பாடு தான். பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு வேண்டிய ஒரு ஏற்பாடு தான். பாருங்க, ஏற்கனவே இவங்க 3 பேர், இவங்க அதுவே இறைவன் செய்த ஏற்பாடு தான்.